குமரி மாவட்டம் தூத்தூர் கிராமத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கைகளோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். இது தொடர்பாக பொதுமக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
குமரி மாவட்டம் தூத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனை. இந்த அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனையானது 1982ஆம் ஆண்டு மீனவ மக்களின் நிலத்திலிருந்து அரசுக்கு தானமாக வழங்கப்பட்ட இடத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள், அதே போன்று கரையோர பகுதியில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்டவர்கள் இந்த மருத்துவமனைக்கு வந்து மருத்துவம் பார்த்து செல்வது வாடிக்கையாக உள்ள வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இதே போன்று உள்நோயாளிகள் மற்றும் புறநோயாளிகள் என தினசரி நூற்றுக்கணக்கான நோயாளிகள் இங்கு வந்து மருத்துவம் பார்த்து வருகின்றனர். இங்கு காலை முதல் இரவு வரையிலும் மருத்துவர்கள் இந்த நோயாளிகளை கவனிக்கும் விதத்தில் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மருத்துவமனையானது அடிப்படை வசதிகள், அதாவது கட்டமைப்புகள் உள்ளிட்டவை இல்லை என்றும், இந்த மருத்துவமனையை சுமார் அரசு மருத்துவமனையாக, அதாவது தரம் உயர்த்தி அரசு மருத்துவமனையாக வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த பகுதியை சேர்ந்த மீனவ மக்கள் தொடர்ச்சியாக முன்வைத்து வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போதிலும் இந்த தொகுதியின் உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைத்தார். அதற்கு பதிலுரை அளித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியம் இது அடிப்படை வசதிகளை மேம்படுத்தப்பட வேண்டிய தேவைகளை வந்து உட்கட்டமைப்புகளை செய்து கொடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் தற்போதைய நிலை என்று பார்த்தால் அடிப்படை வசதிகள், அதாவது கட்டமைப்புகள் என்று பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலங்கள் அத்தனையுமே தரிசாக காணப்படுகிறது. இது போதுமான கட்டுமானங்கள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. அதே போன்று சுமார் ஒரு வருடத்துக்கு முன்னதாக இந்த ஆட்சி, அதாவது திமுக தலைமையில் அரசு ஆரம்பிக்கப்பட்ட பின்பு ஒரு கட்டிடமானது கட்டப்பட்டு கடந்த ஓராண்டாக அந்த கட்டிடம் பொதுமக்களின் தேவைக்கு வழங்கப்படாமல் பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த கட்டிடங்கள் அரசிடம், அதாவது மருத்துவமனை நிர்வாகத்தில் ஒப்படைத்தால் இங்கே வரக்கூடிய நோயாளிகள் வந்து அங்கு தங்குவதற்காக ஏற்ப ஒரு அடிப்படை வசதிகள் கூடிய ஒரு கட்டிடமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான தேவைகளுக்கு ஏற்ப தான் இந்த கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக நம்மளுடைய இந்த பகுதியை சார்ந்த நபர் இருக்கு, அவருடைய கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம்
என்ன பிரச்சனை உங்களுக்கு இந்த மருத்துவமனையில் இது போல நாள் சந்திச்சுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இல்லாமல் இருக்கு, என்னென்ன எதிர்பார்க்குறீங்க?
சார். ஒரு 90 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு மருத்துவமனையாக இருந்தது. 18 உள்நோயாளிகள் தங்கும் அளவுக்கு இங்கு ஒரு மருத்துவமனையாக இருந்தது. இறந்த உடல்களை பரிசோதிக்கின்ற நிலையங்களும் இங்கு இருந்தது.
கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள மக்கள் இங்கு மருத்துவமனையை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இதை தரம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அன்றைய தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் அவரிடத்தில் நாங்கள் மனு வைத்த போது அவர் எங்களுக்கு நிலம் இல்லை என்று சொன்னார்கள். உடனடியாக நாங்கள் 3 ஏக்கர் நிலம் அவர்களுக்கு வழங்கினோம். 10,000 ரூபாய் முதல்வர் நிவாரண நிதிக்கும் வழங்கினோம். ஆனால் அதை தரம் உயர்த்தாமல் இதை ஒரு ஆரம்ப சுகாதார நிலையமாக அமைத்தார்கள். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இதை மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசாமல் இதை ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டும் என்று சொன்னதினால தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதற்கான கட்டுமான பணிகள் நடத்த வேண்டும் என்று சொன்னார். ஆனால் எங்களுக்கு தேவை இது ஒரு மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும். கிள்ளியூர் இங்கே தாலுகா பிரிக்கப்பட்டவுடன் இதை நாங்கள் கிள்ளியூருடைய தலைமை மருத்துவமனையாக ஆக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். இது கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களுடைய கோரிக்கை என்பதை அரசு உணர்ந்து கொண்டு இதை உடனடியாக இதை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தர மிகவும் பணிவோடு நாங்கள் அரசிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ தொடர்ச்சியாக வந்து இது சம்மந்தமாட்டு நீங்கள் மனுக்கள் அளிச்சிருப்பீங்க, அதிகாரிகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னைக்கு போராட்டம் நடத்துறதுக்கான காரணம் என்ன?
பலமுறை நாங்கள் கேட்கும் போதெல்லாம் அதிகாரிகள் கண்டிப்பாக இதை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தரப்படும் என்று சொன்னார்கள். முதலில் இதை தாலுகா மருத்துவமனையாக ஆக்குவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அரசியல் சூழ்நிலை காரணமாக MLA MP எங்களிடத்தில் இல்லாத காரணத்தினாலே அதை நிறுத்திவிட்டு இதை ஒரு மருத்துவமனையாக நாங்கள் அமைத்து தருவோம் என்று சொல்லி இப்படியே காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து நாங்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
தற்போது இந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு, நீங்கள் போராட்டங்கள் வச்சுட்டு இருக்கீங்க. அரசு மருத்துவமனையாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வந்து இங்கே அடிப்படை வசதிகள் என்னவா இருக்குது? இங்கே வரக்கூடிய நோயாளிகளுக்கு வந்து தேவையான மருத்துவங்கள் வழங்கப்படுகிறதா?
ஆரம்ப சுகாதார நிலையம் நல்லபடியாக தான் செயல்படுது. ஏன்னா எங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்து எந்த பலனுமே இல்லை. எங்களுக்கு மருத்துவமனை ஆனால்தான் பலம் இருக்கிறது. உங்களுக்கு நல்லாவே தெரியும், கடற்கரையில் நிறைய உயிர்கள் பலியிடப்படுகிறது. உயிர் இறப்பு ஏற்படும் போது நாங்கள் அந்த இறந்த உடலை கொண்டு நாகர்கோயிலோ அல்லது இந்த குளித்துறையிலே கொண்டு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. 80 வருடத்திற்கு முன் இங்கே அந்த உடல் கூறு ஆய்வு நடத்தப்பட்ட இடத்தை இன்று நாங்கள் நாகர்கோவில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வளவு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் என்று அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது மீனவ கிராமங்களிலே அதிக அளவு உயிரிழப்புகள் ஏற்படும் போது அங்கு அந்த உயிரிழந்த உடல்களை வந்து நாகர்கோவில், அதாவது சுமார் 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அரசு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனை அல்லது குளித்தறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது என்றும் அதனை தவிர்க்கும் வகையில் இந்த தூத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக, அதாவது தாலுகா கிள்ளியூர் தாலுகாவுக்கு உட்பட்ட ஒரு அரசு மருத்துவமனையாக வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த பகுதி மக்கள் நம்மளிடையே வைத்துள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.